தடை செய்.
குடிநீர் விற்பனை தடை செய்.
வழங்கு, வழங்கு.
வழங்கு, வழங்கு.
அனைத்து பொது இடங்களிலும் நல்ல குடிநீர் வழங்கு.
அனைத்து பொது இடங்களிலும் நல்ல குடிநீர் வழங்கு.
வழங்கு, வழங்கு.
வழங்கு, வழங்கு.
அனைத்து பொது இடங்களிலும் நல்ல குடிநீர் வழங்கு.
அனைத்து பொது இடங்களிலும் நல்ல குடிநீர் வழங்கு.
அனைத்து வீடுகளுக்கும் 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 நல்ல குடிநீர் வழங்கு.
வியாபாரமாக்காதே, வியாபாரமாக்காதே.
வியாபாரமாக்காதே, வியாபாரமாக்காதே.
குடிநீரை வியாபாரமாக்காதே.
குடிநீரை வியாபாரமாக்காதே.
வியாபாரமாக்காதே, வியாபாரமாக்காதே.
வியாபாரமாக்காதே, வியாபாரமாக்காதே.
குடிநீரை வியாபாரமாக்காதே.
குடிநீரை வியாபாரமாக்காதே.
ஒரே நாடு ஒரே குடிநீர்.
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 ஒரே உலகம் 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 ஒரே குடிநீர்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
குடிநீர் விற்பனை தடை செய்.
குடிநீர் விற்பனை தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
குடிநீர் விற்பனை தடை செய்.
குடிநீர் விற்பனை தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
குடிநீர் விற்பனை தடை செய்.
குடிநீர் விற்பனை தடை செய்.
வாங்கம்மா. இப்பொழுது வந்திருக்கிற நண்பர்கள் ஒவ்வொருவராக தங்களுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக நமது நண்பர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு சந்திரசேகர் அவர்கள். மற்றவர்களாம் நம்மெல்லாம் இருக்கையில் அமரலாம்.
ஜெய்பீம், ஜெய்பீம் கலந்த வணக்கம். எனது தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் நமது வழக்கறிஞராகிய திரு அருண்குமார் ஐயா அவர்களை நான் கடந்த ஒரு 6 ஆண்டுகளாக அவருடைய கொள்கை கோட்பாடுகள், அவருடைய ஈர்ப்பு இதை நான் அறிந்தவன். ஆகையினால் என்னை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அழைத்தார்கள். நான் காவல்துறையில் இதே ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணேன். என் நண்பர்கள், காவல்துறை நண்பர்களுக்கு சொல்கிறேன், நான் இதே காவல்துறையில் நான் 2006 ஒர்க் பண்ணேன். நான் காவல்துறையில் உண்மையாகவே நண்பர்களாகவே பழகினேன். எல்லாருமே எனக்கு இங்கே ஃபுல்லாக சொந்தங்களாக தான் இருப்பாங்க எல்லாம். அதனால் நான் காவல்துறையில் 39 ஆண்டுகள் நான் பணி செஞ்சேன். இந்த காவல்